ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் அமெரிக்காவின் நியூ ஹாம்ஷயர் மாநிலத்தில் வாழ்ந்த ஒரு கணவன் மனைவி வேற்று கிரகவாசிகளால் கடத்தப்பட்டதாக கூறிய வரலாற்று புகழ்பெற்ற ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட முதல் வழக்கு அமெரிக்க விமானப்படையின் அதிகாரப்பூர்வ யுஎஃப்ஓ ஆராய்ச்சி திட்டமான ப்ராஜெக்ட் ப்ளூ புக்கில் பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட அதிசய கடத்தல் வழக்காகும். இந்த அதிசயமான கடத்தல் சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் இரண்டாயிரத்தி பதினொன்னில் நியூ ஹாம்ஷயர் மாநில அரசு இந்த சம்பவம் நடந்த இடத்தில் ஒரு வரலாற்று சின்ன பலகை அமைத்தது. வேற்று கிரக கும்பலின் இந்த கடத்தல் சம்பவம் எதற்காக செய்யப்பட்டது, இறுதியில் அந்த தம்பதியருக்கு என்ன நிகழ்ந்தது என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த விசித்திர சம்பவத்தை நீங்கள் இப்போதுதான் கேள்விப்படுகிறீர்கள் என்றால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் தாருங்கள். உண்மையில் இந்த நிகழ்வை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இந்த வீடியோவை தொடருங்கள். நான் உங்கள் Dinesh. Welcome to parapsychology in Tamil. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று செப்டம்பர் பத்தொம்போது இரவு சுமார் பத்து முப்பதை நெருங்கிக் கொண்டிருந்த நேரம் ஒயிட் மவுண்டெயின்ஸ் காட்டுப்பாதையில் ஒரு கணவன் மனைவி பார்னி மற்றும் பெட்டி ஹில் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். வானம் முழுவதும் அமைதியாக இருந்தது. திடீரென்று தூரத்தில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. இருவரும் விசித்திரமான தட்டு வடிவிலான ஒரு பறக்கும் பொருளை கண்டனர். அந்த பறக்கும் தட்டு அசாதாரணமாக நகரத் தொடங்கியது. அவர்கள் எந்த திசையில் சென்றாலும் அவர்களை பின்தொடர்ந்தது. பார்னி காரை ஒரு பக்கமாக நிறுத்தி பைனாகுலரை எடுத்தார். அந்த கணத்தில் அந்த ஒளி ஒரு டிஸ்க் வடிவில் இருப்பதை அவர் தெளிவாக கண்டார். அதன் உள்ளே மனிதரை போன்ற ஆனால் வேறுபட்ட உருவங்கள் அவர்களை பார்த்து கொண்டிருந்தன. திடீரென்று அந்த விண்கலம் வேகமாக கீழிறங்கியது. பயத்தில் பார்னி காரை வேகமாக இயக்கத் தொடங்கினார். ஆனால் சில நிமிடங்களில் அவர்களுக்கு ஒரு வினோதமான உணர்வு. சுற்றியுள்ள ஒளிகள் மெல்ல மெல்ல குறைந்தன. திடீரென ஒரு மயக்கம் ஏற்பட்டது. அவர்கள் மீண்டும் விழித்து கொண்டபோது அவர்கள் காரில் இருந்தார்கள். ஆனால் கடிகாரத்தில் பார்த்தால் வழக்கத்தை விட இரண்டு மணி நேரம் கூடுதலாக இருந்தது. அந்த இரண்டு மணி நேரத்தில் என்ன நடந்தது என்று அவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. குழப்பத்தோடு வீட்டை நோக்கி பயணிக்கத் தொடங்கினர். அடுத்த நாள் காலை இருவருக்கும் மனதில் குழப்பம். முந்தைய நாள் இரவில் நடந்த நிகழ்வுகளில் சில அரைகுறையாக நினைவிலிருந்தன. இருவரும் தாங்கள் கண்டவற்றை குறிப்புகளாக எடுக்கத் தொடங்கினர். அமெரிக்காவின் நியூ ஹாம்ஷயரில் உள்ள விமானப்படை தளத்தின் அதிகாரிகளுக்கு அவர்கள் நேரடியாக தகவல் தெரிவித்தனர்.
அந்த தகவலை பெற்ற அமெரிக்க விமானப்படை தளத்தின் அதிகாரிகள் உடனே சம்பவத்தை ப்ராஜெக்ட் ப்ளூ புக்கில் பதிவு செய்து விசாரணை செய்ய தொடங்கினார்கள். அந்த காலகட்டத்தில் பல நாடுகளில் விசித்திரமான பறக்கும் பொருட்களை வானில் கண்டதாக கூறினார்கள். ஆனால் அமெரிக்காவில் மட்டும்தான் இதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கென்று ப்ராஜெக்ட் ப்ளூ புக் எனும் திட்டம் தொடங்கப்பட்டது. சில வருடங்கள் கடந்த பின்பும் இந்த தம்பதியர் இருவரும் அந்த அதிர்ச்சி, குழப்பம் மற்றும் மனச்சோர்விலிருந்து மீளவே இல்லை. அந்த நேரத்தில் பிரபலமான hypnosis நுட்பத்தில் நிபுணத்துவம் பெற்ற மனநல மருத்துவரும் நரம்பியல் நிபுணருமான டாக்டர் பெஞ்சமின் சைமனை இருவரும் சந்தித்தனர். மனதை ஆழமான ஓய்வு நிலையில் கொண்டு சென்று மறைந்த நினைவுகள் மற்றும் அனுபவங்களை வெளிப்படுத்தும் மனோ தத்துவ தொழில்நுட்பம், இதில் நிபுணத்துவம் பெற்றவர்தான் doctor Benjamin Simon. Doctor Benjamin Simon தம்பதியரை தனித்தனியாக வைத்து hypnosis சிகிச்சை செய்தார். அதிர்ச்சியாக இருவரும் தனித்தனி அறையிலிருந்தும் ஒரே மாதிரியான விஷயங்களையே கூறினார்கள். பெட்டியின் வாக்குமூலப்படி அந்த வேற்றுக்கிரக உயிரினங்கள் வாயால் பேசவில்லை. அவர்கள் எந்த மொழியிலும் சொற்களை உச்சரிக்கவில்லை. ஆனால் பெட்டியின் மனதில் கேள்வி எழும்பொழுது உடனே பதில் கிடைத்தது. எண்ண அலைகளின் மூலமான மனதின் வழி உரையாடல், அதாவது டெலிபதி. அவர்கள் கூறிய விஷயங்கள் அமெரிக்காவை மட்டுமல்ல உலகையே பரபரப்புக்கு உள்ளாக்கியது. அப்படி பெட்டி ஹில் கூறிய அதிர்ச்சிகரமான விஷயங்கள் இதுதான்.
So he said, well then, if you don't know where you are, there wouldn't be any point of my telling you where I am.
அவர்கள் என்னை அந்த விண்கலத்தின் உள்ளே கொண்டு சென்றதும் அங்கே தனியாக உள்ள ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார்கள். அவர்கள் சுமார் ஐந்து அடி உயரத்தில் மெலிந்த உடல் அமைப்புடன் பெரிய தலை, சிறிய மூக்கும் வாயும், சாம்பல் நிற தோலுடன் ஒரே மாதிரியான உடை அணிந்திருந்தார்கள். அங்கிருந்தவர்கள் என் கண்களை, காதுகளை, வாயை, பற்களை ஒவ்வொன்றாக ஆராய்ந்தார்கள். பிறகு என் உடலிலிருந்து சிறிய மாதிரிகளை எடுத்தார்கள். முடி, தோல், நகம் எல்லாம் சேகரித்தார்கள். அதன் பின் அவர்கள் என்னை ஒரு படுக்கையில் படுக்க வைத்தார்கள். அங்கே என்மேல் ஒரு விசித்திரமான கருவியை வைத்தார்கள். அது என் உடம்பை ஸ்கேன் செய்வது போல இருந்தது. நான்கு அங்குல நீளமான ஊசியை என் வயிற்றுப் பகுதியில் நுழைத்தார்கள். இந்த பரிசோதனைகள் முடிந்தபின் தலைவர் போன்று இருந்த ஒருவரை பார்த்து கேட்டேன், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அதற்கு அவர், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதே உங்களுக்கு தெரியவில்லை. அப்படி இருக்க நாங்கள் எங்கிருந்து வந்தோம் என்பதை விளக்க முடியாது என்று கூறிய பின்னர் அவர் ஒரு வரைபடத்தை காட்டினார். அந்த வரைபடத்தில் நடுவில் ஒரு பெரிய நட்சத்திரம், அதைச் சுற்றி சின்ன சின்ன நட்சத்திரங்களும் கோள்களும் இருந்தன. அவற்றை தடிமனான கோடுகள் மற்றும் மெல்லிய கோடுகள் கொண்டு இணைத்திருந்தது. அவர்கள் அடிக்கடி செல்லும் பாதைகள், சில நேரங்களில் மட்டும் செல்லும் பாதைகள் என்பதை காட்டும் வகையில் அந்த வரைபடம் இருந்தது. இறுதியில் இருவரும் பாதுகாப்பாக செல்லலாம் என்று கூறி அழைத்து கொண்டு காரில் விட்டார்கள் என்று கூறினார் பெட்டி. அவர்கள் இருவரும் பொய் பேசவில்லை, அவர்களின் உண்மை அனுபவத்தை தான் தெரிவித்தார்கள். ஆனால் அதை நிரூபிப்பதற்கு தேவையான அறிவியல் சான்றுகள் இல்லை என்று கூறினார் அவர்களை பரிசோதித்த டாக்டர் பெஞ்சமின் சைமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கப்பட்டது. அதில் இருவரும் பொய் கூறவில்லை என்று உறுதி செய்யப்பட்டது. Hypnosis சிகிச்சையின் போது ஒரு மனிதன் சிந்தித்து பொய் சொல்ல முடியாது. ஆனால் ஆழ்மனதின் கற்பனைகள் உண்மையோடு கலந்துவிட வாய்ப்புண்டு. மேலும் பொய் பேசினால் கண்டுபிடிக்கும் கருவியின் பரிசோதனை முடிவும் அதிகபட்சம் எண்பத்தைந்து சதவீதம் துல்லியமானது என்று நம்பலாம். ஒருவேளை இந்த சம்பவம் உண்மை என்று ஒரு கற்பனைக்கு எடுத்துக்கொண்டாலும் வேற்று கிரகவாசிகள் ஒரு கிரகத்திலிருந்து இன்னொரு கிரகத்திற்கு வந்து ஆய்வுகள் செய்யும் அளவுக்கு அறிவில் மேம்பாடு அடைந்து விட்டார்கள். இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தை ஒப்பிடும்போது நம்முடைய பூமி ஒரு மண் துகள் மட்டுமே. ஆனால் நாம் சாதி, மதம், ஆணவ படுகொலைகள் என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பயணிப்போம் அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவியலுடன்.